Hi friends, welcome to அம்மா சமையல். அம்மா இன்னைக்கு உங்களுக்கு நச்சுன்னு ஒரு 5-6 டிப்ஸ் சொல்லித்தரேன். வாங்க அதை பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஸ்டார்ட் பண்ணிக்கிடலாம். அதில் நம்ம உளுந்து வாங்கி வச்சுருக்கோம். பாருங்கள், நம்ம உளுந்தை வந்து வீட்டில் நம்ம வாங்கி வச்சுருப்போம். ஒரு மாதத்துக்கு மேலே நம்ம வீட்டில் இருக்கும் உளுந்து. இட்லிக்கு வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் தான் போடுவோம். அப்படி போடும்போது அந்த உளுந்து அப்படியே இருந்தால் அதில் வண்டு உளுந்துரும் பார்த்துக்கிடுங்க. அதை வாங்கின உடனே நீங்கள் இப்படி கொஞ்சம் வறுத்து சூடாக்கி அந்த டப்பாவில் தட்டி வச்சிங்களாக்கும் அது நல்லா அப்படியே இருக்கும் பார்த்துக்கிடுங்க. வண்டு ஒன்றுமே விடாது. அப்படி நம்ம வறுத்து இறக்கிக்கணும். ரொம்ப வறுக்கக்கூடாது, இളം சூடாக வறுத்து இறக்கிக்கணும். அப்புறம் அதே மாதிரி பருப்பையும் அப்படியே வறுத்து வச்சுக்கிடுங்க. நல்லா வறுத்துடாதீங்க, கொஞ்சம் இலம் வறுப்பாக வறுத்தாலே போதும். அப்படின்னு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கம்மா, தட்டதுக்கு இறக்க போனேன் பட்டுன்னு கிண்ணக்குள்ள உளுந்து. தானியங்கள் எதாக இருந்தாலும் பரவாயில்ல, பருப்பு, உளுந்து, சிறுபயிறு, பெரும்பயிறு, காணம், கொண்டக்கடலை எதுனாலும் சரி, நீங்கள் இப்படியே வறுத்து வறுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா அது நம்மளுக்கு வம்பா போகாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கொண்டக்கடலையை நம்ம நைட்டில் ஊற வைக்க மறந்துடுவோம் பார்த்துக்கிடுங்க. குருமா வைக்கிறதுக்கோ குழம்பு வைக்கிறதுக்கோ மறந்து போயிடும். மறந்துட்டோமேனு கவலைப்படாதீங்க. காலையில் நீங்கள் எந்திச்ச உடனே கொஞ்சம் ஒரு சொம்பு வெந்நி வைங்க. நல்லா வெந்நி வச்சுட்டு இப்படி ஒரு குக்கரில் இல்லைன்னா ஒரு ஹாட் பாக்ஸில் எதுலையாவது ஒன்றில் நீங்கள் தட்டி அழகாக கொஞ்சம் வெந்நியை ஊற்றுங்க. கொஞ்சமாக வெந்நியை ஊற்றி ஒரு கிண்டு கிண்டி நீங்கள் அதை மூடி வச்சுட்டீங்களாக்கும் அது பட்டுன்னு பொதுமை பேரும் பார்த்துக்கிடுங்க ஒரு 15 நிமிஷத்தில். அப்புறம் எடுத்து நீங்கள் இதை அவிச்சிங்கன்னா அழகாக நம்ம ஊற போட்டு அவிக்கிறத விட இது ஃபஸ்ட் கிளாஸாக உங்களுக்கு அவிஞ்சிரும் நல்லா. அப்படியே அவிச்சு பாருங்க. அப்படி வெந்நி ஊற்றி நல்லா அப்படியே மூடி வச்சிருங்க, ஹாட் பாக்ஸில் இல்லைன்னா குக்கரில். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த முட்டை தோடு நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. முட்டை பொரிச்சாலும் அவிச்சாலும் தூர போட்டுறாதீங்க, அதை நல்லா சேர்த்து வைங்க. நமக்கு மிக்சி கப்பில் இந்த பிளேடு உள்ளே அரைக்காம மழுங்கி போயிரும் பார்த்துக்கிடுங்க. அப்போ அந்த மழுங்கி போனோடனே நம்ம இந்த முட்டை தோடை மிக்சி கப்பில் போட்டு அழகாக இப்போ அம்மா அரைச்சிட்டு வரேன் பாருங்க. அந்த கத்தி நல்லா பளிச்சுன்னு தீட்டிடும், அழகாக நம்மளுக்கு அரைக்கும் பார்த்துக்கிடுங்க. பாருங்க, அம்மா அரைச்சிட்டு வந்துட்டேன். அழகாக எப்படி இருக்குது பார்த்தீங்களா, புகையாக வருது பார்த்தீங்களா, நல்ல பவுடர் ஆகிட்டு. இந்த பவுடரையும் நீங்கள் தூர போட்டுறாதீங்க. நமக்கு அரைச்ச பிறகு அந்த பவுடர் நல்ல யூஸ்ஃபுல் ஆகுது. அது என்னத்துக்குன்னு பாருங்க. பார்த்தீங்களா, இந்த அரைச்சி பவுடர் ஆக்கிட்டு வந்துட்டோம். கத்தியை பாருங்க எப்படி பளிச்சுன்னு இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இனிமேல் நம்ம இதில் மசாலா அரைச்சமாக்கும் நல்லா பட்டுன்னு அரைஞ்சிரும், கத்தி மழுங்காது. அப்புறம் இந்த பவுடரை பார்த்தீங்கன்னா நம்ம பாத்திரம் கழுவ பார்த்தீங்களா, எந்த லிக்விடாக இருந்தாலும் சரி, எதை ஊற்றி நம்ம கழுவுதமோ அதில் நம்ம இப்படி ஒரு ஸ்பூன் இந்த பவுடர் அள்ளி போட்டு அந்த பாத்திரத்தை நீங்கள் கழுவுனீங்களாக்கும் பளிச்சுன்னு பாத்திரம் ஆயிரும். அப்புறம் எந்த கறை இருந்தாலும் அது அப்படியே நீங்கி போயிரும் பார்த்துக்கிடுங்க. இது ஃபஸ்ட் கிளாஸ் பவுடரு. இதை நீங்கள் முட்டையை வீணாக்காம நீங்கள் கண்டிப்பாக இதை சேர்த்து வச்சு இப்படி யூஸ்ஃபுல் பண்ணிக்கிடுங்க. ரொம்ப யூஸாக இருக்கும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரப்பர் நம்மளுக்கு வீட்டுக்கு எதுக்குனாலும் தேவைப்படும் பார்த்துக்கிடுங்க. ஒரு பாக்கெட்டாக வாங்கிட்டு வருவோம். அதை வாங்கிட்டு வந்து கொஞ்ச நேரம் வச்சோம்னா அது ஒரு மாதிரி இப்படி பிசு பிசுன்னு ஒட்டிரும் பார்த்துக்கிடுங்க. அது ஒட்டாமல் இருக்கிறதுக்கு அந்த ரப்பரில் கொஞ்சம் உழைச்சி ஒரு தட்டில் தட்டி கொஞ்சமாக அதில் பவுடரை தட்டி அழகாக அதை கொஞ்சம் விரவி நம்ம இப்படி தூச்சிட்டு இப்படி விரவி போட்டுட்டு வச்சுட்டோமாக்கும் அது ரப்பர் எவ்வளோ நாள் ஆனாலும் நம்மளுக்கு அது ஒட்டவே செய்யாது, கெட்டே போகாது, அப்படி இருக்கும்.
அப்புறம் நம்ம காய்கறி வெட்டும்போது பலகை பார்த்தீங்களா அங்கே இங்கே இப்படி ஆடும் பார்த்துக்கிடுங்க. நம்மளுக்கு வெட்டுறதுக்கு அப்படி ஆடாமல் இருக்கிறதுக்கு பலகைக்கு நம்ம இப்படி ஒரு ரப்பர் எடுத்துக்கிடுங்க. இப்படி லேசாக தூக்கிட்டு அழகாக ரெண்டு பக்கமும் இப்படி ரப்பரை போட்டு வச்சுருங்க. இந்த சைடு போட்டாச்சு. இப்போ அதே மாதிரி இந்த சைடும் போட்டுக்கிடுங்க. பார்த்தீங்களா, ரெண்டு சைடும் போட்டாச்சு. இப்போ நம்ம காய்கறி வெட்டினமாக்கும் அது ஒரு பக்கமும் நம்மளுக்கு அசையாது பார்த்துக்கிடுங்க, நல்லா இருக்கும். அப்படியே வச்சு நம்ம வெட்டலாம். உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வந்தீங்கன்னா அப்படியே அன்னைக்கே வச்சு யூஸ் பண்ணி சாப்பிட்டு முடிச்சிருங்க. அப்படியே மிச்சம் மீதி கிடந்தாலும் அதை வெளியே போடுங்க. நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு அதை சாப்பிட்டோமாக்கும் அது நமக்கு உடம்புக்கு நல்லா செமிக்காம நம்மளுக்கு அது நோய் நொடி உண்டாகும் பார்த்துக்கிடுங்க. அம்மா சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.